Kangeyam Kaalai Tractor channel சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாருதி சுசுகியில் ஆல்டோ மாடல் கார் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகியில் Alto eight hundred model car விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். கிலோமீட்டர் அறுபதாயிரம் சில்லற கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டியுடைய இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ் எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்திருக்குங்க. வண்டி நல்ல கண்டிஷனில் உள்ள வண்டி தாங்க. இன்டீரியர் எக்ஸ்டீரியர் நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. வண்டியில் சென்ட்ரல் லாக்கும் அவைலபிளாக இருக்குங்க. ரெண்டு கீஸ் அவைலபிளாக இருக்குது. வண்டி எடுக்கும் நண்பர்களுக்கு லோன் தேவைப்பட்டாலும் ஓனர் தரப்பிலிருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மாருதி சுசுகியில் Alto eight hundred model car தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய கார் மற்றும் அனைத்து விதமான வாகனங்களும் நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Kangeyam Kaalai Tractor சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.